அண்ணன் தம்பி அந்த உறவுல தான் வந்து கர்நாடகா மொழியை பத்தி அவரு நல்லபடியா தான் சொல்லியிருக்காரு பட் அது புரிந்து கொண்டது வேற விதமாக புரிந்து கொண்டது அப்படின்னு நானும் அந்த வீடியோல பார்க்கும்போது புரிஞ்சுக்கிட்டேன் ஏன்னா பொதுவாக கமல் சார் சொல்றது டக்குன்னு நமக்கு புரிஞ்சிடாது எப்படி நம்ம எல்கேஜி யூகேஜி அதுக்கப்புறம் பத்தாவது பன்னெண்டாவது காலேஜ் போகும்போது எப்படி நம்ம புரிஞ்சுக்குமோ அந்த மாதிரி கமல் சார் சொல்றதே தூய தமிழ்ல சொல்லுவாரு அதனால டக்குன்னு நமக்கு புரியாது அநேகமாக இப்போ அவங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த ரசிகர்களும் சரி கட்சி தலைவர்களும் சரி பொதுமக்களும் சரி இன்னைக்கு இந்த தக்லைப் படத்திற்கு பயங்கர ஆதரவு கொடுத்திருக்காங்க அதற்கு கமல் சார் சார்பாக கமல் சாரோட ரசிகர்கள் சார்பாக என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களே எஸ்டிஆர் அவர்களே ரசிகர்கள் சார்பாக மிக பெரிய நன்றியை தெரிவித்துக்கொள்கிறார் அது மட்டும் இல்லை இன்னைக்கு

ஒரு ஒரு அழகான ஒரு ஸ்டைலான ஹீரோவா அந்த படத்துல பாக்க போறோம் ஏற்கனவே பயங்கர அழகா உள்ளவரு இன்னைக்கு சிம்பு சார் வந்து ரொம்ப விண்வெளி நாயகன் கமல் சார் உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி ஏன்னா நீங்க எங்க போனாலுமே என் தலைவன் எஸ் அவர்களை விட்டு கொடுக்காம எல்லா இடத்துலயுமே தம்பி சிம்பு தம்பி சிம்புன்னு சொல்லி உங்களுடைய கூட பிறந்த தம்பிக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி சார் எப்போவுமே கூல் சுரேஷ் ஒரு ஒரு படம் பார்க்க வரும்போதும் வித்தியாசமான கெட்டப்பில் வித்தியாசமான வண்டியில் வந்துட்டுருப்பேன் அதே மாதிரி தான் வந்து ரேக்லா ரேஸ் எப்படி ரேக்லா ரேஸில் பந்தயத்தில் ஓடும்போது ஜெயிக்கிறதுக்காக எப்படி வேகமாக இருக்குமோ அந்த மாதிரி இந்த தக்கலை படமும் வேகமாக ஓடிக்கிட்டு ஜெயிக்கிறதுக்காக ஓடிட்டுருக்கேன் இந்த படம் அது மட்டும் இல்லை இன்னைக்கு சித்தப்பா டி வாசு அவர்கள் டிஆர் சாரோட தம்பியும் மற்றும் அகில இந்திய ரசிகர் மன்ற தலைவரும் ஆகிய வாசு சித்தப்பா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வெந்து தனிந்தது காடு இல்ல அது என்னன்னா இப்ப கமல் சார் சொன்ன மாதிரிதான் கமல் சார் வந்து சொன்னது எங்களுடைய தாய் தந்தை அண்ணன் தம்பி அந்த உறவில் தான் வந்து கர்நாடகா மொழியை பற்றி அவர் நல்லபடியாக தான் சொல்லியிருக்காரு பட் அது புரிந்து கொண்டது வேறு விதமாக புரிந்து கொண்டது அப்படின்னு நானும் அந்த வீடியோவில் பார்க்கும்போது புரிஞ்சுக்கிட்டேன் ஏன்னா பொதுவாக கமல் சார் சொல்கிறது டக்குன்னு நமக்கு புரிஞ்சிடாது எப்படி நம்ம எல்கேஜி யூகேஜி அதுக்கப்புறம் பத்தாவது பன்னெண்டாவது காலேஜ் போகும்போது எப்படி நம்ம புரிஞ்சுக்குமோ அந்த மாதிரி கமல் சார் சொல்கிறது தூய தமிழில் சொல்லுவார் அதனால டக்குன்னு புரியாது அநேகமாக இப்போ அவங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக நம்ம மொழியை வந்து கமல் சார் அவர்கள் எதுவும் இழிவாக எதுவும் பேசவில்லை ஒரு அண்ணன் தம்பி உறவு தாய் தந்தை உறவு அப்படின்ற அர்த்தத்தில் தான் பேசியிருப்பாரு அப்படின்றத கன்னட மக்கள் என் தம்பிகள் என் அண்ணன்கள் மாமா மச்சா சித்தப்பன் பெரியப்பன் எல்லாரும் கண்டிப்பா உணர்வாங்க அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டுல சிம்பு சாருக்கும் கமல் சாருக்கும் எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்களோ அதற்கு ஈக்குவலாக

இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கு அதன் மூலமா சப்போர்ட் பண்ணுவாங்க இன்னொரு விஷயங்க என்னதான் வந்து நம்ம கமல் சாருக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்றத வந்து அரசியல்வாதிகளாக இருந்தால்தான் ரோடுக்கு வந்தோ இல்லை வந்து அது ஒரு ஒரு மைக்கு பிடிச்சோ இல்லை அது ஒரு விமர்சனமாக வெளியில கொண்டு வருவாங்க கண்டிப்பாக கமல் சாரோட ரசிகர்கள் எப்போவுமே கமல் சாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க அது தக் லைஃப் மட்டும் இல்லை இன்னும் ஆக்கிரம் ஆயிரம் லைஃபுகள் வந்தாலும் கண்டிப்பாக கமல் சார் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க